வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் பிரான்ஸ் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன். இந்தியாவிலிருந்து பிரான்ஸ் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் வேளாண் மற்றும் பத உணவுப் பொருட்கள் எவை? திருமதி கோமதி, குடும்பத் தலைவி, திருச்சியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவிலிருந்து பிரான்ஸ் நாட்டிற்கு பல வகையான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டிற்கு அரிசி, பாசுமதி அரிசி, கோதுமை, தானியங்கள், எண்ணெய்கள், பருப்புகள், பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள், பதப்படுத்தப்பட்ட பழங்கள், பழச்சாறுகள், பழ ஜூஸுகள், இயற்கை தேன், நெய், கருவேப்பிலை, மூலிகைகள், முந்திரி, ஏலக்காய், மிளகு, அப்பளம், வடகம், அரைக்கப்பட்ட பொருட்கள், கொக்கோ பொருட்கள், வெங்காயம், மாம்பழங்கள், மாம்பழ ஜூஸ், கருவேப்பிலை ஆகிய பொருட்கள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. நீங்கள் பிரான்ஸ் நாட்டிற்கு தரமான பொருட்களை ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.